ஹலோ எவ்ரிவன், காலையிலேயே சந்தோஷமான செய்தி ஒன்று வந்திருக்கு. அது உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாத அரசு வேலை ஒன்று வந்திருக்கு. அது என்ன வேலை வாய்ப்புனா, நிரந்தர ஆசிரியர் தேவை. நிறைய பேர் நான் படிச்சிருக்கேன், எனக்கு வேலை இல்லை, எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பு ஒரு அருமையாக இருக்கும். இந்த அரசு வேலைக்கு உங்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை உங்களுக்கு பட்டதாரி படிச்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் நாம்ஸ் படி சம்பளம் உங்களுக்கு 36,000 தான் கொடுப்பாங்க. ஆனா இந்த வேலைக்கு 50,000க்கு மேல கொடுக்குறாங்க. ஆசிரியரை விட மிகப்பெரிய பொறுப்பான ஒரு வேலை தான் வந்திருக்கு. இந்த வேலை எப்படி வாங்குறது A to Z வரைக்கும் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி அப்டேட்லாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்போ வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் தலைமை ஆசிரியர் தேவைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. தலைமை ஆசிரியர் பொறுப்பு மிகப்பெரிய பொறுப்பு, ஆசிரியர் விட மிகப்பெரிய பொறுப்பு. அப்போ உங்களுக்கு சம்பளம் 50,000 ரூபாய்க்கு மேலே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதியாக உங்களுக்கு என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த தலைமை ஆசிரியருக்கு நீங்கள் என்ன டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே, பிஎஸ்சி பிஎட் படிச்சிருந்தா ஓகே, எம்எஸ்சி பிஎட் படிச்சிருந்தாலும் ஓகே, பிஏ எம்ஏ இது எல்லாமே படிச்சுட்டு நீங்கள் ப்ளஸ் அதோட பிஎட் படிச்சிருந்தாலும் ஓகே. நீங்கள் எந்த சப்ஜெக்ட் வேணாலும் படிச்சிங்க, இங்கிலீஷா தமிழா மேக்ஸா எது வேணாலும் படிச்சிங்க. நீங்கள் ஒன்று முதுகலை பட்டதாரி இல்லைன்னா இளங்கலை பட்டதாரியில் நீங்கள் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் கம்பல்சரி பிஎட் நீங்கள் படிச்சிருந்தா எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் ஓசி கேண்டிடேட்டாக இருந்தீங்களா நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிஷன்ஸ் இவ்வளோ பெரிய மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கும்போது கண்டிஷன்ஸ் இல்லாமல் இருக்குமா? கண்டிப்பாக கண்டிஷன்ஸ். அது என்னன்னு பார்த்தீங்களா, டெட் பேப்பர் 2ல நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். பேப்பர் 2ல பாஸ் பண்ணியிருந்து இந்த சப்ஜெக்டில் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் அரசு உதவி பெறும் பள்ளியோ இல்லை அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளியோ அல்லது தனியார் பள்ளியிலையோ நீங்கள் 5 to 10 years work பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எலிஜிபிள் இந்த தலைமை ஆசிரியர் பதவி. அதற்கு என்ன பண்ணணும்னா, பள்ளி கல்வித்துறை, அதாவது மாவட்ட கல்வி அலுவலர் அப்படி இல்லைன்னா முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட நீங்கள் கையெழுத்து வாங்கணும். அதே பிரைவேட்டாக இருந்தால் தனியார் பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர்கிட்ட நீங்கள் ஒப்புதல் பெறுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கவர்மெண்ட்டாக இருந்தால் நீங்கள் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தீங்களா, கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ண ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருந்தீங்களா, மாவட்ட கல்வி அலுவலர் முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட வாங்கணும். இல்லை ப்ரைவேட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணணும்னா நீங்கள் தனியார் பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர்கிட்ட நீங்கள் வாங்கிட்டு போகலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அப்போது விண்ணப்பிக்கிறதுக்கு லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் 15/12/2025. இந்த 15/12/2025க்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். சரி, விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன தேவை? ரெசியூமே. எந்த ஒரு ஜாப்க்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேவைப்படுறது ரெசியூமே. அந்த ரெசியூமில் உங்களுடைய ஃபோட்டோ ஓட்டுன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கணும். அடுத்து உங்களுடைய 10th mark sheet, 12th mark sheet, degree certificate, அதேமாதிரி experience certificate, community certificate, TET paper examination நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான சர்டிஃபிகேட்டு, 5 to 10 years எக்ஸ்பீரியன்ஸுக்கான ஸ்கூலில் கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி மாவட்ட கல்வி அலுவலர், முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட வாங்கக்கூடிய சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டு, வேறு ஏதாவது சர்டிஃபிகேட், கம்ப்யூட்டர் கோர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் படிச்சிருந்தீங்களா, எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்துச்சுன்னா அதோட சர்டிஃபிகேட்டு, எல்லா சர்டிஃபிகேட்டும் நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு A4 sheet cover வாங்கி சொல்லக்கூடிய அட்ரஸுக்கு நீங்கள் 15/12/2025 இந்த தேதிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க வேண்டிய அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் மேனா நாடார் மேல்நிலைப்பள்ளி, மேல் வரகுணா ராமபுரம், புத்தூர் போஸ்ட்டு, ராஜபாளையம் தாலுகா, விருதுநகர் மாவட்டம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு அங்கீகாரம் பெற்ற அரசு உதவி பெறும் பள்ளியில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. தலைமை ஆசிரியர் வேலை வாய்ப்பு. லாஸ்ட் டேட்டாக உங்களுக்கு 15/12/2025 அந்த தேதிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிங்க. இதுக்கான சம்பளம் உங்களுக்கு 50,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். இது பேசிக் மட்டும்தான். உங்களுக்கு அலவன்ஸ் இதெல்லாம் போடும்போது 70-80,000 ரூபா கிட்ட வந்துடும். ஏன்னா எல்லாமே பேசிக் தான் சொல்லுவாங்க. இது மாதிரி கண்ணுக்கு தெரியாத வேலை வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. நான் அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு விண்ணப்பிங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Trending Jobs சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ண விடுங்க. Thanks for வாட்சிங்.